குழந்தைகளா, மெய்யெழுத்துக்கள் பற்றியும் மெய்யெழுத்துக்கள் அமைந்த சொற்கள் பற்றியும் நம்ம இப்போ கற்றுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மெய் எழுத்துக்களோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சு படிக்கும்போது தான் நம்ம முழுசாக தெளிவாக ஈஸியாக கற்றுக்கலாம். ஏன்னா மொழிக்கு அடிப்படையே இந்த உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் தான். இப்போ மெய் எழுத்துக்கள்னால் என்ன, மெய்யெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை, அதில் வரக்கூடிய சொற்கள் எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா கற்றுக்கலாம். மெய் எழுத்துக்களில் மொத்தம் 18 எழுத்துக்கள் இருக்குது. இந்த மெய் எழுத்துக்களுக்கு புள்ளி எழுத்து, ஒற்றெழுத்துன்னு வேறு பெயர்களும் உண்டு. இதை ஆங்கிலத்தில் கன்சோனன்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ 18 எழுத்துக்களையும் ஒன்று ஒன்றா கற்றுக்க போகிறோம். வரக்கூடிய சொற்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மெய்யெழுத்தில் முதல் எழுத்தான இக் என்ற எழுத்து வரக்கூடிய சொல்லை இப்போ பார்க்கலாம். அக்கா. அக்கா. இதில் இரண்டாவது எழுத்தா இக் என்ற மெய்யெழுத்து வந்திருக்கு. இப்போ இன்னொரு சொல்ல பார்க்கலாம். கொக்கு. இதில் எங்கே வந்திருக்குன்னு சொல்லுங்க. சரியாக சொன்னீங்க, இரண்டாவது எழுத்தா வந்திருக்கு. இப்போ அடுத்த எழுத்துக்கு போகலாம். இங். இங். குரங்கு. இதில் மூன்றாவது எழுத்தா இங் என்ற எழுத்து வந்திருக்கு. இச். பச்சை. இதில் எங்கே வந்திருக்கு இச் என்ற மெய்யெழுத்து சொல்லுங்க. இரண்டாவது எழுத்தா இச் என்ற மெய்யெழுத்து வந்திருக்கு. இதுபோல மற்ற எழுத்துக்களையும் இப்போ பார்க்கலாம். இன்ச், இஞ்சி, இட் சட்டை, இன் நண்டு, இத் நத்தை, இந்த் பந்து, இப் உப்பு, இம் பாம்பு. இ வாய். இர் மலர். இல் பள்ளி. இவ் செவ்வாழை. இழ் புகழ். இல் தேள். இர் சிற்பி. இன் மான். இதுவரைக்கும் நம்ம மெய்யெழுத்துக்களில் இடம்பெறக்கூடிய சொற்களை தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதுபோல் சொற்களை தெரிஞ்சுக்கலாம் வரும் வீடியோக்களில். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், வீடியோவை லைக் பண்ணணும்.